அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் பஞ்சாங்கம் கணிக்கிறப்ப ராஜா யார், மந்திரி யார், சேனாதிபதி யார், அடுத்து விலைவாசியை நிர்ணயம் செய்வது யார், இப்படிலாம் பல கேள்விகள் எழும். இதை எப்படி நிர்ணயம் செய்யப்படுது, அதுதான் ஜோதிடத்தில் உள்ள சூட்சமங்கள். ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் வளர்பிறை பிரதமை திதி, பங்குனி மாதத்தில் வர்ற வளர்பிறை பிரதமை திதி எந்த கிழமையாக வருகிறதோ அதன் அதிபதியே அடுத்த ஆண்டுக்கு ராஜாவாக இருப்பார். அடுத்தது மந்திரியார். இது எப்படி நம்ம கணிக்கிறது அப்படின்னாக்கா, நவகிரகத்தில் இருக்கிற சூரிய பகவான் மேஷராசியில் வரும் பொழுது, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வரும் பொழுது அந்த கிழமைக்கு அதிபதியே மந்திரியாக வருவார். நவகிரகத்தில் சூரியன் மேஷத்தில் வரும் காலத்தில் இருக்கும் கிழமைக்கு அதிபதியே மந்திரியாக வருவார். அடுத்தது சேனாதிபதி. அதாவது நவகிரகத்தில் நம்ம ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி, சூரியன் ஆட்சி பெறக்கூடிய சிம்மராசியில் மகம் நட்சத்திரம் 1ஆம் நாள், மகம் 1ஆம் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது எந்த கிழமைக்கு அதிபதியாக வருகிறதோ அந்த மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிழமைக்கு அதிபதியே சேனாதிபதி. இதை வச்சு சேனாதிபதியோட வாகனத்தையும் எழுதுனா நிர்ணயம் செய்ய முடியும். அடுத்தது அர்க்காதிபதி அப்படின்னாக்கா விலைவாசியை நிர்ணயம் செய்பவர் யார், இதுதான் பிரச்சனை. மிதுன ராசி மிருகசீர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் என்ன கிழமை வருதோ அந்த கிழமைக்கு அதிபதியே அர்க்காதிபதி. இவர் தான் பூமியில் விளையக்கூடிய பொருள்களுக்கு விலையை நிர்ணயம் செய்யக்கூடியவர் அர்க்காதிபதி. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம்.
சஞ்சாரம் செய்யும் காலம் கிழமைக்கு அதிபதியே சஷ்டியாதிபதியாக வருவார். ஐப்பசி மாதம் துலாம் ராசியில், ஐப்பசி மாதம் துலா ராசி முதல் நாள் எந்த கிழமை வருகிறதோ அந்த கிழமைக்கு அதிபதியே தானியாதிபதியாக வருவார். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.